உருவிட்ட கொம்புண்ணே.
உருவிட்டு கொம்புண்ணே.
கொம்பு இந்த மாதிரி உருவி விட்டாச்சுன்னா அந்த கொம்பு வந்து எந்த ஆட்டுல.
முடியாதுண்ணே. ஸ்ட்ராங்கா இருக்குண்ணே.
ஆமா, இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். தொட்டு பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். உருவி விட்ட கொம்பு.
சவுண்டு சவுண்ட் எப்படி கேட்குண்ணே? வணக்கம் அண்ணா, தங்கள் பெயர்?
அண்ணா வணக்கம். வணக்கண்ணே. அண்ணா என் பேர் பாண்டியன்.
அண்ணா நம்ம முகவரி சொல்லுங்க.
அண்ணா நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா கரிசல் குளம் அபர்ணா ஆட்டு பண்ணை.
ம். சரி, ஓகேண்ணே. அவர்ண்ணா நம்மகிட்ட கொடியாடு இருக்கா இல்ல பொட்டு குட்டி இருக்கா? என்ன விதமான குட்டிகள் வச்சிருக்கீங்க?
ஆனால் நம்மகிட்ட வந்து கொடியாடு தான் இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டோம். கொடியாடு தான் நம்மகிட்ட ஜாஸ்தி உண்டு.
ஓகேண்ணே.
அதே மாதிரி நம்மகிட்ட பொட்டு எட்டையபுரம் பொட்டு செம்பரி குட்டியும் உண்டு.
ஓகேண்ணே.
இப்போ குட்டி ஆப்பர் அதிகமாக கேட்குறாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம செம்பரி குட்டி அதிகமாக கேட்குறாங்க.
ஓ, செம்மறி குட்டி அதிகமா கேட்குறாங்களோ? ம்.
இது ஃபுல்லாக நம்மகிட்ட உள்ள ஆடுகள் மேய்ச்சல்.
ஓ, இப்போ முதல்ல வச்சிருக்கீங்கன்னா செம்மறி எப்பவுமே வச்சிருக்கீங்க அப்படித்தானே?
ஆமாம், ஆடு வந்து எப்பவுமே உண்டு நம்மகிட்ட. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. செம்மறிக்கும் வெள்ளாட்டுக்கும் என்ன வித்தியாசம்ண்ணா? அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆனால் செம்பரி ஆடு வந்து வெட்ட இடத்துல அது பாட்டுக்கு மேயும், தலையை வந்துக்கிட்டு.
ம்.
வெள்ளாடுங்கிறது நம்ம மரஞ்செடிகளை தேடி பார்த்து மேயும்.
ம்.
அதனால இந்த ஆடு வந்து அலுப்பு இல்லாதது.
ஓகே.
அது இல்லாமல் குட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துலேயே ஆட்டில் பற்றிடலாம், எடுத்துடலாம்.
ம் ஓகேண்ணே. ஓ, ரெண்டு மாசத்துல மாடை பத்திரலாம்.
ஆமாம், அந்த ஆட்டுல இவ்வளோ தரத்தில் வந்தாலே ஆட்டோட சேர்த்துடலாம்,
இந்த இந்த சைஸ் வந்து நம்ம வந்து ஆட்டுக்குள்ள பத்திரலாம் அப்படிதானே?
ஆட்டுக்குள்ளே பற்றிடலாம்.
அது பாட்டில் மே மேய்ச்சலுக்கு அனுப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது பாட்டுக்கு மேய்ச்சல் இருக்கும். ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சரி, நீங்க என்ன முறையில வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆனால் நம்ம வந்து மேய்ச்சல் முறை தான்ண்ணே.
மேய்ச்சல் முறை எப்போ அவுப்பீங்கண்ணே?
எனக்கு அவக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிருமுண்ணே.
ம்.
பன்னெண்டு மணி போச்சுன்னா நைட்டு ஏழரை மணி எட்டு மணி ஆயிருமுண்ணே வர்றதுக்கு.
ஓ, ஏழரை மணி எட்டு மணி ஆயிருண்ணே.
எட்டு மணி ஆயிரும்.
ஃபுல்லா மேய்ச்சல் முறை மட்டும்தான்.
ஆமாம், ஒரே நேரத்து மேய்ச்சல் தான்.
ம் ஓகேண்ணே. ஓகே ஓகே ஓகே.
ஒரே நேரத்து மேய்ச்சல் தான். என்ன ஒன்று மேய்ச்சல் தள்ள நம்ம இப்போ நல்லா புல்ற இடத்துல போய் விட்டுட்டோம்னா அது வாடுக்கு மேயும்ண்ணே.
ம்.
வெள்ளாடு மாதிரி ஓடிட்டுலாம் அலையாது. விட்ட இடத்துல மேயும்.
ஓட்டிட்டு கிடையாது. விட்ட இடத்துல அது பாட்டில் அது என் வாய் கெட்டது புல்லு கிடைச்சாலே போதும், அது பாட்டில் மேயும்,
அது வாடு நல்லா மேயும். உழவு வீட்டில் விட்டாலும் மேயும்ண்ணே, எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்லை.
உழவு வீட்டில் விட்டாலும் நல்லா மேயும்.
அது பாட்டில் எத்தனை தாயாடுகள் இருக்குண்ணே நம்ம?
ஆனால் இதில் நூறு ஆடு இருக்குண்ணே.
நூறு ஆடு இருக்கு தாயாடு.
ஆமாம்.
சரி, கிடா எத்தனை இருக்குண்ணே?
ஆனால் கிடாய் வந்து ரெண்டு கிடக்குண்ணே.
ரெண்டு கிடா கிடக்கு. குட்டி எவ்வளோ, எத்தனை குட்டிண்ணே இருக்கு?
ஆமாம் ஆமாம். என்னண்ணா குட்டிகளும் ஒரு அறுபது குட்டி கிடக்குண்ணே.
குட்டி அறுபது குட்டி கிடக்கு அப்படிதானே?
ஆமாம், அறுபது.
சரி, மாப்பிள்ளை கிடா கேட்டாங்கன்னா?
மாப்பிள்ளை கடையை கேட்டாலும் கொடுக்கலாம்ண்ணே. மாப்பிள்ளை கடை ரெண்டு பல்லு நாலு பல்லு கடையெல்லாம் கிடக்கத்தான் செய்யுது.
ம். ஓகேண்ணே.
எத்தனை கடை கேட்டாலும் எடுத்து கொடுக்கலாம்ண்ணே, எடுத்து கொடுக்கலாம்.
எத்தனை கிடான்னு கேட்டால் எடுத்து கொடுக்கலாம் அப்படிதானே? ஓகேண்ணே. இந்த கிடா பத்தி சொல்லுங்கண்ணே, எத்தனை புல்லு கிடாண்ணே?
ஆனால் இது வந்து இப்போ தான் பல்லு ஆறு பல்லு.
ஆறு புல்லு.
ஆமாம், ஒரிஜினல் பொட்டுண்ணே.
எப்படி இருக்குண்ணே?
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே, மாசா இருக்கு.
ஆமாம்.
சரியா, ரெண்டு குட்டி ஆடு இருக்குண்ணே.
முக்காசி பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஊட்டி கிடக்கு. ரெண்டு ஊட்டி அந்த அந்த ஆடுகள்லாம் ரெண்டு ஊட்டி. நம்ம பக்கத்தில் நிற்க அந்த ரெண்டுமே அதோட புல்லு தான்.
ஆ ஓகே. அந்த ரெண்டுமே அது புல்லு தானா?
ஆமாம் ஆமாம். அது மாதிரி இந்த இதில் ஒன்றும் அந்த குட்டியும் இதோட புல்லு.
Okay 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 okay.
ஆமாம், எல்லாமே ரெண்டு குட்டி வரைக்கும் தான் அதிகம்.
சரிங்கண்ணா, இப்போ தாயாடுகள் நீங்க வளர்க்கீங்க.
ஆமாம்
இப்போ பண்ணை முறையில வளர்த்தாலே எல்லாரும் கிடா தான் கேட்பாங்க.
ஆமாம்.
அவங்க எப்படி வளர்க்கணும் அதை பத்தி சொல்லுங்க.
ஆனால் பண்ண முறையில் வளர்க்குறதுன்னு முக்கால்வாசி பரன் போடக்கூடாதுண்ணே.
பரன் போடக்கூடாதுண்ணே.
தந்தரில் வளர்த்தா தான் அந்த ஒரு வருஷம் வளர்ப்புங்கும் போது கால் பெண்டு கிண்டு வராது.
ம்.
நம்ம பரனில் போட்டு வளர்த்தோம்னா கால் பெண்டு வரும்.
ரெண்டு வரும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதே மாதிரி இது வந்துண்ணே தீவனத்தை போட்டு போய் வீட்டில் போட்டாலே போதும்ண்ணே.
ம். ம்.
அடர் தீவனம் கொடுத்தாலே போதும், மழை மழை மழைன்னு உண்டாகும்ண்ணே.
ஓகே. ஆ ஓகே, ஸ்பீடாக வளருண்ணே.
வெள்ளாட்டை விட இது ஸ்பீடாக வளரும். வெள்ளாட்டை விட இதுதான் வளர்ச்சி அதிகம்.
ஆ
வெள்ளாட்டை விட மெயினாக வரும், வளர்ச்சி நல்லா இருக்கும்ண்ணே.
வளர்ச்சி நல்லா இருக்குண்ணே. ஓ, செம்மறிக்கு வித்தியாசம் அதானே.
ஆமா, செம்பரி வந்து டப்புன்னு எழுந்திருக்கும்ண்ணே. அதாவது வெள்ளாட்டம் குட்டி ஆறு மாசம் மாதிரியும் சரி, இது மூணு மாசம் மாதிரியும் சரி, அதை விட ஈக்குவல் உயரமா வரும், ஸ்பீடா வளரும்.
ம் ஓகே ஓகே, நல்லா ஸ்பீடாக வளரும். ஆனால் இது மார்க்கெட்டிங் ரொம்ப கம்மியெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாதுண்ணே,
இப்போ இது பக்ரீத் மட்டும் தான் கொடுக்க முடியும்.
அப்படிலாம் கிடையாது. எனி டைம் இது வியாபாரம் நடக்கு, எல்லாமே மார்க்கெட்டிங் இருக்கு.
ஆ
அதனால அதை பத்தி பிரச்சனை இல்லை, எல்லாரையும் விற்கி.
எல்லாரையும் விற்க அப்படிதானே, ஒன்றும் குழப்பம் இல்லை.
ஆமா, எல்லாரையும் விற்கி, அதெல்லாம் ஒன்றும் குழப்பம் இல்லை.
சரி ஓகே. சரி, இந்த ஆடுகளுக்கு தடுப்பூசி, கிருமி மருந்து இதெல்லாம் எந்த டைம்ல கொடுக்கணும்?
ஆனா மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருந்தோம்ண்ணே, பிபிஆர் போட்டிருந்தோம், பிபிஆர் ஏடியூசி எல்லாமே போட்டிருந்தோம்.
தடு ம் இடிஏ இடியூசிண்ணே.
ஆமா, ஏடியூசி போடணும். காண இனிமேல் இந்த இப்ப பனிக்கு வந்து காண வரும், இந்த இடத்துல காண ஊசி போடணும்.
ஆ ம் ம் சரி.
மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லைண்ணே, பெரிய பாதிப்புலாம் கிடையாதுண்ணே, பெரிய பாதிப்புலாம் வராதுண்ணே.
ஆ இதுக்கு ரொம்ப
நீட்டா நம்ம அதாவது தொழு வந்து சுத்தமா இருக்கணும்ண்ணே.
காணாம அந்த மாதிரி பிரச்சனை வரும்.
ஆமா, கா ஈரப்பதம் இருந்தாலே காண பிரச்சனை வந்துடும்.
ஈரம் ஈரமா இருக்கக்கூடாது, ஈரம் இல்லாம நம்ம பாத்துக்கணும்னு சொல்றீங்க.
ஈரப்பதம் இருக்கக்கூடாது, நல்ல முறையாக பார்த்துக்கணும். தொழு வந்து நீட்டா அன்னைக்கு கிளீன் பண்ணிடணும்.
சரி, கையீரை எதுவும் வைப்பீங்களே?
கிளீனாக இருந்தால் நல்லா இருக்கும். என்ன கையறலாம் இப்போதைக்கெல்லாம் எதுவும் கிடையாதுண்ணே, கோடையில மட்டும்தான் ஏற.
கையீரை ம்
மற்றபடி இப்போ மேட்சிலே போதும்.
மேய்ச்சலே போதும்ண்ணே.
ஆமா, இப்போ வந்து மேட்சில் தான் மேட்சில் வந்து ஏன்னா இதுக்கு மெயின்டெனன்ஸ்லாம் அதிகமாக கிடையாதுண்ணே.
செம்பரி ஆட்டுக்கு அந்த அளவு மெயின்டெனன்ஸ் கிடையாதோ? வெள்ளாட்டுக்கு அப்படி கிடையாது என்னண்ணே?
வெள்ளாட்டுக்கு தான் கவனமாக பார்க்க வேண்டியிருக்குண்ணே.
ஆ
ஏன்னா வெள்ளாடு வந்து கழிச்சல் கழிச்சல் அதிகமாக வரும்.
ம்
இது அப்படிலாம் கிடையாது. என்ன கழிச்சல்னா ஆட்டோமேட்டிக் மறுநாள் சரியா போகும், நல்ல முறையாக உண்டாகும்.
ஓகே.
ஆஹ் அதே மாதிரிண்ணே இப்போ பார்த்தீங்கன்னா கடலைக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடுக வந்து எப்போ போட்டாலும் சாப்பிடும்ண்ணே.
ம் ம்
ஆனால் வெள்ளாடுங்கிறது வந்து இன்னைக்கு போட்டோமா மறுநாள் சாப்பிட யோசனை பண்ணோம்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து அப்படி கிடையாது, எந்த இதுவும் இந்த சாப்பிடும்.
அது பாட்டில் விரும்பி சாப்பிடணும்.
ஏன்னா கழிவே கழிக்காதுண்ணே. உழவு வீட்டில் விட்டாலும் அந்த உழவு வீட்டில் உள்ள புல்லை ஊதி ஊதி திங்கும்ண்ணே.
ம் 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 ஊதி ஊதி அது பாட்டில் பிறகு சாப்பிட்டுட்டே இருக்கணே.
அது பாட்டு பறிக்கிறோம். உழவு வீட்டில் அந்த கூரை புல்லு புல்ல இருக்குல்லண்ணே, அதெல்லாம் நல்லா ஊதி பறக்கும்ண்ணே.
ம் அதே மாதிரி இந்த செம்மறியில வந்து நம்ம வந்து மேய்ச்சல் முறை வளர்த்தால் நமக்கு வந்து செலவு கிடையாது, அப்படிதானே?
செலவு கிடையாது, லாபம் அதிகம்.
ம் முழு லாபம்ண்ணே.
மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது வந்து முழு லாபம். ஆமாம் ஆமாம்,
ஏன்னா வெள்ளாடு அப்படி வளர்க்க முடியாது. ஆனா ஆனா செம்மறி அப்படி கிடையாதுண்ணே.
வெள்ளாட்டுக்கு இறை போட்டே ஆகணும். செம்பில் அப்படி கிடையாது.
நம்ம மெயின்டெனன்ஸ் மே காலையில மேய்ச்சிட்டு வர்றது வைக்கிறது இதுதான்.
ஆமாம், இதான் உண்டு.
தாயாடுகள் கேட்டால் கொடுக்கலாமா?
ஆ, எது கேட்டாலும் கொடுக்கலாம்ண்ணே.
தாயாடுகள் எப்படி, எத்தனை பல்லு, என்ன எந்த மாதிரி கொடுக்கலாம்?
ஏன்னா தாயாடு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம வந்து நாலு போல் ஆறு போல் ஆடு தான் கொடுக்கும்.
ஆ ம்
இருந்தாலும் பல்சாந்த ஆடு வரைக்கும் நம்ம கொடுக்கலாம்ண்ணே.
கொடுக்கலாம். ஒன்றும்
பல்சாந்த மூணாவது ஈத்து தான், ரெண்டாவது ஈத்து மூணாவது ஆடு கொடுக்கலாம்.
எல்லாம் இதே சைஸ் ஆடு கொடுக்கலாமா?
ஆ, இதே சைஸில் கொடுக்கலாம், இதே சைஸில் கொடுக்கலாம்.
இதே சைஸ்ல கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஒரிஜினல் மாதிரி இருக்கு, அதனால இந்த சைஸ்ல நம்ம கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இதே சைஸில் கொடுக்கலாம்ண்ணே.
ஒன்றும் நல்ல வளர்ச்சி நல்லா இருக்கும் எல்லாமே.
இதே கிளீனாக கா வீடியோக்களில் காட்டி தான் நம்ம அனுப்புறதுண்ணே.
வீடியோ கால் ம் ம்
முடிஞ்சளவு நேரில் வாங்கன்னு தான் சொல்றது. நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்து எடுங்கன்னு தான் சொல்றது. இப்போ கூட நூற்றம்பது குட்டி இந்த வாரம் அண்ணன் பார்க்க வர்றாரு ஆடுகளை.
நேரில் ஆ
பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ண போய் அடுத்த வாரம் இவங்க அனுப்ப போகிறேன்.
செம்மறியா?
செம்பரி புல் செம்பரி.
ஃபுல் செம்மறியா? செம்மறி குட்டி கேட்டிருக்காங்களோ?
ஆமாம், நூற்றம்பது குட்டி கேட்டிருக்காங்க.
கொடுப்பீங்களா எப்படி?
ஆமாண்ணே, கிரீம் மந்தில் கொடுத்துருவோம்ண்ணே.
ம் எத்தனை மாதம் வரை கொடுப்பீங்க?
கிரீம் மந்தில் க்ளீனாக கொடுத்து தான் வச்சிருக்கு. ஏன்னா கிரீம் மந்தில் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டிப்பு கொடுக்குது.
மூணு மாதத்துக்கு ஒருக்க.
ஆமாம், மூணு மாதத்துக்கு ஒரு டிப்புண்ணே குட்டிகளுக்கு மட்டும் கொடுக்குறது.
ம் ம்
ஆட்டுக்கு வந்து ஒரு டிப்பு தான்.
ஒரு திருப்பு தான் கொடுப்பீங்க.
நம்ம ஒரு டிப் கொடுத்தாலே போதும்ண்ணே.
ஆனா குட்டி மட்டும் மூணு மாசம் வரைக்கும் கொடுத்துட்டே இருப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுத்துட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அது வந்து அடர்த்தி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தீங்களா, வீட்டில் இருந்தாலும் அதுக்கு மட்டும் கொடுக்கணும்.
ம் ஓகே.
ஆடு வந்து காட்டு மேய்ச்சல் தானே, அதுக்கு தேவையில்லை.
ஓ தேவையில்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதுக்கு அதுக்கு ஒன்றுமே செய்யாது.
சரி சரி சரி
கழிஞ்சாலுமே பயம் இல்லைண்ணே. மறுநாள் புளிக்கா போட்டுருணும். முதல் நாள் பெருஞ்சாணியா போடும், மறுநாள் புளிக்கா போட்டுரும்.
சரி ஓகேண்ணே. இப்போ பக்ரீத்துக்கு கிடா கேட்பாங்களா?
ஆமாம்
அப்போ அவங்க வளர்ப்புக்கு கேட்பாங்க, நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாமா?
ஆமாம், கொடுக்கலாம். யாருக்குனாலும் கொடுக்கலாம்.
யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்? வெளியூர் நண்பர்கள் கேட்டால் எப்படி கொடுப்பீங்க?
யாருக்குனாலும் தமிழ்நாடு முழுக்க. ஆனால் த தமிழ்நாடு முழுக்க நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்ண்ணே.
ஓ, தமிழ்நாடு டெலிவரி பண்றீங்களா?
தமிழ்நாடு முழுக்க டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம். சரி, எத்தனை மாசம் குட்டிலேருந்து எத்தனை மாசம் குட்டி கொடுக்கலாம், அதை தெளிவா சொல்லுங்க.
ஆமாம், கொடுக்கலாம். ஆனால் நம்மகிட்ட வந்து ஆறு மாதம் வரைக்கும் கேட்கத்தான் செய்கிறாங்க. ஆறு மாதம் வரைக்கும் கொடுக்கலாம்.
ம்
அதே மாதிரி ரெண்டு பல் தரத்துலையும் கேட்காங்க.
ம்
பல்லு போடுற பருவத்தில் எட்டு மாதம் ஒன்பது மாதம் குட்டியும் கேட்காங்க.
ம் எந்த சைஸ்னாலும் கொடுக்கலாம்.
அந்த சைஸ்லையும் கொடுக்கலாம். எந்த சைஸ் கேட்டாலும் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஆடே இப்போ வேற ஒன்றும் இல்லை. எங்கள் ராமேஸ்வரத்துக்கு கூட நூறு ஆடு கொடுத்துட்டு கரூருக்கு.
கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், ஆடெல்லாம் கொடுத்துருக்கு.
செம்பரி குட்டி பொட்டாடுண்ணே.
செம்பரி பொட்டாடு கொடுத்துருக்கு, பெரிய ஆடை கொடுத்துருக்கு.
ஓ ஓகே ஓகேண்ணே. ஓகே,
அதனால ஆடு எங்க கேட்டாலும் ஆடும் கொடுக்கலாம்.
ஆடு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடு கொடுக்கலாம்.
இது எல்லா கிலோமீட்டர் தாங்குமாண்ணே?
எல்லா கிழமையும் தாங்கும்ண்ணே.
இது நம்ம ஏரியால வறட்சி அதிகம், வடக்கோடிலாம் வறட்சி இல்லையே, அப்போ
ஏன்னா எந்த இதுலையும் தாங்கும்ண்ணே. வெயில் தாங்கி மேயக்கூடியது.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் ஒன்றுமே செய்யாது.
சரி ஓகே ஓகே.
செம்பரினால ஒரு நேரத்து மேய்ச்சல் தானே.
சரி ஓகே. அந்த கிட்டாவை பிடிச்சி பார்க்க முடியுமாண்ணே?
என்னண்ணே கிடாயவா?
கிட்டாவை ஆ
கிடாய் கொஞ்சம் கிடாயின்னு பார்த்தீங்கன்னா கொம்பு உருவிட்ட கொம்புண்ணே.
உருவிட்டு கொம்புண்ணே.
கொம்பு இந்த மாதிரி உருவி விட்டாச்சுன்னா அந்த கொம்பு வந்து ஆமா இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எதுண்ணே ஸ்ட்ராங்காக இருக்குண்ணே.
தொட்டு பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். உருவி விட்ட கொம்பு.
சவுண்டு சவுண்டு எப்படி கேட்குண்ணே?
ஆமா,
மூணு கேட்குண்ணே.
நல்லா உருவி விட்ட கிடாய்.
உருவிட்ட கிட்டாய் நல்ல ரத்த சவுளையோண்ணே.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும். ஆமா, பொட்டு நல்ல பொட்டுண்ணே.
ரத்த சவுளை ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமா ஆமா
இப்படி இப்படி உள்ள இது உள்ள பிள்ளைகள்லாம் கொடுக்கலாமாண்ணே?
ஆமா, இதுல உள்ள குட்டியில தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் கொடுத்து கொடுத்துட்டு ஓ ஆடி இருக்கண்ணே.
ஆமா, இதே மாதிரி நாலு இடத்துல நமக்கு ஆடு இருக்குண்ணே. ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம்.
எவ்வளவு கேட்டாலும் பொட்டு கொடுத்துட்டே இருக்கலாம்.
எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம்.
சரி ஓ.